இன்னும் நீங்க வந்து நம்பிட்டே இருக்கிறீங்களே, திமுக தான் நமக்கு காப்பாற்றும், திமுக தான் நமக்கு காப்பாற்றும் சொல்லிட்டு அவங்களுடைய உண்மையான முகம் என்ன? நீங்க வந்து ஒன்று வந்து திமுகவுக்கு ஓட்டு போடலனாக்கா பிஜேபி வந்துடும், ஆர்எஸ்எஸ் வந்துடும், இந்து முன்னணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே. ஒரே ஒரு நிகழ்ச்சி தற்போது நடந்திருக்க கலை நிகழ்ச்சி சொல்றேன். தீவிரம் அடையும் ஆர்எஸ்எஸ் ஊடுருவல், வேடிக்கை பார்க்கும் திமுக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தங்க தாரகை முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அருளாசையுடன் முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக நிறுவனர் தமிழக முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா பொன்மன செம்மல் சத்துணவு தந்த சரித்திர நாயகர் புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் முன்னாள் நகரமன்ற தலைவர் நகர கழக செயலாளர் ஏ முகமது இப்ராஹிம் கலீலுல்லா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற வாலாஜா நகர செயலாளர் கழக மூத்தவர் அண்ணன் டபிள்யூ ஜி மோகன் அவர்களே, ராணிப்பேட்டை நகர செயலாளர் அண்ணன் கே பி சந்தோஷம் அவர்களே, மேல்விஷாரம் கிழக்கு நகர கழக செயலாளர் எம் எஸ் விஜய் என்கிற சித்தார்த்தன் அவர்களே, வாலாஜா மத்திய நகர கழக செயலாளர் வி கே ராதாகிருஷ்ணன் அவர்களே, வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் எம் சி பூங்காவன் அவர்களே, வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் பூண்டி எம் பிரகாஷ் அவர்களே, ஆற்காடு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் என் சாரதி என்கிற ஜெயச்சந்திரன் அவர்களே, அமூர் பேரூராட்சி கழக செயலாளர் அருமை அண்ணன் என் கே என் தினகரன் அவர்களே, கன்னியம்பாடி ஒன்றிய கழக செயலாளர் அருமை அண்ணன் எம் ராகவன் அவர்களே, திமிரி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் நாவா கிருஷ்ணன் அவர்களே, திமிரி ஒன்றிய கழக செயலாளர் மேல்விஷாரம் நகர நிர்வாகிகள் அம்மா பேரவை செயலாளர் கலவை அக்பர் பாஷாபாய் அவர்களே, நகர அவைத்தலைவர் தஞ்சாவூர் இர்ஷாத் அகமது அவர்களே, நகர கழக துணை செயலாளர் சர்பராஸ் அகமது அவர்களே, நகர பொருளாளர் சின்மேர அப்சல் அகமது அவர்களே, நகர துணை செயலாளர் எஸ் பர்வீன் பானு அவர்களே, நகர இணைச் செயலாளர் கே எஸ் ஷகீலா பானு அவர்களே, மாவட்ட பிரதிநிதி தாடி பாபு என்கிற ரஃபீகா அவர்களே, மாவட்ட பிரதிநிதி ஹிசர் அகமது அவர்களே, ரேஷ்மா பானு அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழக சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஆவடி அண்ணன் அப்துல் ரஹீம் அவர்களே, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் இளைஞர்கள் எழுச்சி நாயகர் அண்ணன் எஸ் எம் சுகுமார் அவர்களே, சிறப்பு பேச்சாளராக வந்து கொண்டிருக்கிற திரு அண்ணன் குண்டு கல்யாணம் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளரும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளருமான அண்ணன் சுமைதாங்கி சி ஏழுமலை அவர்களே, முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் M S Chandrasekaran ex M L A அவர்களே, மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி கே ஆர் சீனிவாசன் அவர்களே, மாநில அண்ணா தொழிற்சங்க துணை செயலாளர் அண்ணன் பெல் இரா தமிழரசன் அவர்களே, மற்றும் இறுதியாக நன்றியுரை வாட்டிருக்கின்ற அருமை சகோதரர் அரியூர் நூருல்லா அவர்களே, இந்த நூத்தி எட்டாவது புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் விழாவை இந்த மேல்விஷாரம் நகரத்தில் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுத்த அண்ணன் மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களுக்கு முதலில் நகர கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை வந்து ராணிப்பேட்டையில் நடத்திருக்கலாம், இல்லை வாலாஜாவில் நடத்திருக்கலாம், வேற எங்கேயாவது நடத்திருக்கலாம். ஆனால் விஷாரத்தில் நடத்தி விஷாரத்தில் வந்து முஸ்லீம் மக்களிடையே நம்ம கட்சியின் மீது ஏற்பட்டுள்ள களங்கத்தை போக்க வேண்டும். இன்னும் நீங்க வந்து நம்பிட்டே இருக்கிறீங்களே, திமுக தான் நமக்கு காப்பாற்றும், திமுக தான் நமக்கு காப்பாற்றும் சொல்லிட்டு அவங்களுடைய உண்மையான முகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை தோலுரித்து காட்டுவதற்காக தான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் நம்முடைய மாநில சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளரே இங்கே அனுப்பிச்சிருக்கிறார். நீங்க போங்க, போய் அந்த மக்களுடைய சொல்லி நீங்க வந்து யார் உண்மையான இஸ்லாமியர்களுக்கு நண்பர்கள்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால பின்னாடி வந்து நம்முடைய அண்ணன் சுமேதா ஏழுமலை அவர்களும் மாவட்ட செயலாளர்களும் சிறப்பு பேச்சாளர்களும் பேச இருப்பதால் நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நீங்க வந்து ஒன்று வந்து திமுகவுக்கு ஓட்டு போடலனாக்கா பிஜேபி வந்துடும், ஆர்எஸ்எஸ் வந்துடும், இந்து முன்னணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்களே. ஒரே ஒரு நிகழ்ச்சி தற்போது நடந்திருக்க கரண்ட் நிகழ்ச்சி சொல்றேன். தீவிரம் அடையும் ஆர்எஸ்எஸ் ஊடுருவல், வேடிக்கை பார்க்கும் திமுக. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மீதும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் மீதும் அதிகரித்து வரும் அடக்குமுறைகளுக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பலே காரணமாகும். குறிப்பாக சாதிய சங்கங்களின் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி இருப்பதன் விளைவாகவே தலித் மக்கள் மீது சாதிய தாக்குதல்கள் தீவிரமடைகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கி இன்னும் ஒரு மாதம் கூட முழுமையடையவில்லை. சொல்ல போனால் இன்றோடு இருபத்தி ரெண்டு நாட்கள் மட்டுமே ஆகிறது. ஆனால் இந்த இருபத்தி ரெண்டு நாட்களில் தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மீதும் சிறுபான்மை மதத்தின் மீதும் சாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் பல்வேறு தாக்குதல் தொடுக்கப்பட்டு வருகின்றன. ஆளும் திமுக அரசும் அதை கண்டும் காணாமல் கடந்து போகிறது. கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி மதுரை மாவட்டம் சங்கம்பட்டி கிராமத்தை சேர்ந்த தலித் சிறுவனை அதே பகுதியில் ஆதிக்க சாதியை சேர்ந்த கிஷோர், நிதிஷ், உக்கிரபாண்டி, பிரம்மா, சந்தோஷ், மணிமுத்து ஆகியோர் மது வாங்கி வர சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு அந்த சிறுவன் மறுப்பு தெரிவித்ததற்காக சிறுவனை கடுமையாக தாக்கி ஜாதி ரீதியாக இழிவாக பேசி அவன் மீது சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். என்ன கொடுமை பாருங்க. அந்த ஜாதி வெறிப்பிடித்த மிருகங்கள்.
இந்த கொடூரமான செயலை செய்தவர்கள் மீது மூன்று நாட்கள் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதை அடுத்து ஜனவரி பதினெட்டு அன்று வழக்கறிஞர் சி கா தெய்வா விடுதலை சிறுத்தை கட்சி பெண் நிர்வாகிகள் சேர்ந்து உசிலம்பட்டி டிசிபியை சந்தித்து அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக உசிலம்பட்டி நகர் போலீஸ் நிலையத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தற்போது வரை ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. அதே போல பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கைகளத்தூர் பகுதியில் பொங்கல் நிகழ்ச்சியின் போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவருக்கும் உடையார் ஜாதியை சேர்ந்த தேவேந்திரன் என்பவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரு தரப்பிற்கும் சமாதானம் செய்வதாக ஏட்டு ஸ்ரீதர் மணிகண்டனை அழைத்து சென்றுள்ளார். அங்கு ஜாதி வரி பிடித்த தேவேந்திரன் ஏட்டு ஸ்ரீதரின் கண்முன்னே மணிகண்டனின் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார். உண்மையில் போலீசின் துணையுடனே இந்த ஜாதி வெறி படுகொலை நடந்துள்ளது. ஏனென்றால் சமாதானப்படுத்தி வைப்பதாக இருந்தால் இருவரையும் போலீஸ் நிலையத்துக்கு தான் அழைத்து சென்றிருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் மணிகண்டனை தனியாக அழைத்து சென்று அவரை கொலை செய்ய உதவி செய்தவர் ஏட்டு ஸ்ரீதர். ஆனால் ஸ்ரீதர் மீது நடவடிக்கை எடுக்காமல் தமிழ்நாடு அரசு அலட்சியம் காட்டுகிறது. இந்த நிகழ்ச்சியை சடங்குத்தனமாக அணுகுகிறது. இந்த இரு சம்பவங்கள் மட்டுமின்றி மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டில் தலித் சாதியை சேர்ந்த தமிழரசனுக்கு விளையாடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஜாதி தீண்டாமை காரணமாக அப்பகுதி தலித் மக்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம பொங்கல் விழாக்களில் ஜாதி வன்முறை நடந்தது என கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பொங்கலை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் தலித் மக்களுக்கு எதிராக சாதிய வன்முறை கட்டவிழ்த்து விட்டன. ஒரு புறம் தலித் மக்கள் மீது கொடூரமான கொலைவெறி தாக்கல் நடக்கின்றன. அதே வேளையில் மறுபுறம் இஸ்லாமிய மக்கள் மீதும் அடக்குமுறைகள் தொடுக்கப்படுகின்றன. திருப்பரங்குன்றம் மலை மேல் இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா தர்கா இஸ்லாமிய மக்கள் ஆடு கோழிகளை சமைத்து கத்திரி கந்திரி கொடுக்கும் வழக்கம் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வருகிறது. சில வாரங்களுக்கு முன்பு ஆர் எஸ் எஸ் பாசிச கும்பல் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவில் இஸ்லாமியர்களுக்கு வழிபாட்டு உரிமை கொடுக்கக்கூடாது என்று போராட்டம் நடத்தியது. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி சிக்கந்தர் தர்காவுக்கு வழக்கம் போல் உணவு சமைத்து சாப்பிட சென்ற இஸ்லாமியர்கள் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இஸ்லாமிய மக்களின் உறுதியான போராட்டத்தை அடுத்து தீவிர சோதனைகளுக்கு பிறகு இஸ்லாமிய மக்கள் வழிபட அனுமதிக்கப்பட்டனர். சுமார் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிக்கந்தர் தர்காவில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்ற இஸ்லாமியர்கள் வழிபாடு உரிமை பறிக்க ஆர் எஸ் எஸ் கும்பல் முயன்ற உடனே அந்த கும்பலுக்கு சாதகமாக போலீஸ் செயல்படுகிறது என்றால் தமிழ்நாடு போலீஸ் யாருக்காக வேலை பார்க்கிறது? தமிழ்நாடு திமுக அரசிற்கா, ஆர் எஸ் எஸ் பாசிச கும்பலுக்கா? இந்த போலீஸ் மீது தமிழ்நாடு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மீதும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் மீதும் அதிகரிக்கும் அடக்குமுறை ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பலே காரணமாகும். குறிப்பாக ஜாதிய சங்கங்களில் ஆர் எஸ் எஸ் ஊடுருவிருப்பது விளைவாகவே தலித் மக்கள் மீது ஜாதிய தாக்கல்கள் தீவிரமடைகின்றன. இன்னொரு புறம் அதிகார வர்க்கத்தில் குறிப்பாக போலீஸ் துறை, வருமான வரித்துறை போன்றவற்றில் ஆர் எஸ் எஸ் ஊடுருவிருப்பது தலித் மற்றும் சிறுபான்மை மக்கள் மீதான ஆர் எஸ் எஸ் தாக்குதலை அரசின் துணையுடன் நிறுவனப்படுத்துகின்றது. இதனால் பாதிக்கப்படும் மக்களுக்கு நீதி கேட்டு போராடுவதன் மீதும் அடக்குமுறை தொடுக்கப்படுகிறது. அதே போல ஜனநாயகத்திற்காக போராடும் பாசிச எதிர்ப்பு ஜனநாயக சக்திகளுக்கு ஆர்ப்பாட்டத்திற்கும் கூட்டங்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுகிறது. தொடர்கதையாக வருகிறது. இதனை சிபிஎம் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளை அம்பலப்படுத்துகிறார்கள். அதேபோல் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் சங்கிகளை நியமித்து வருவதையும் அதிகார வர்க்கத்தில் சங்கிகளின் பிடி வலுத்து வருவதையும் அம்பலப்படுத்தி வருகிறார். ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரே மொழி பேசுகிற அதிகாரிகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் நியமிக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யும் திமுக அரசோ இது குறித்தெல்லாம் வாய் திறக்காமல் இருப்பதுடன் அதற்கு பணிந்து செல்கிறது. இந்த அதிகாரிகளை கடையெடுக்காமலும் ஆர் எஸ் எஸ் துணை போகும் அதிகாரிகளை தண்டிக்காமலும் மறைமுகமாக பாசிச கும்பலின் சதி திட்டங்களுக்கு துணை போகிறது. தலித் மற்றும் இஸ்லாமிய மக்கள் மீது கொலைவெறி தாக்குதல் தொடர்ந்து வரும் சாதி வெறியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு மௌனம் காத்து வருகிறது. இது பெரியாரை பின்பற்றுகிறோம், சமூக நீதி வந்து சொல்லிக்கொள்ள திமுக அரசு தமிழ்நாடு மக்கள் செய்கிற அப்பட்டமான துரோகமாகும். அப்படி எங்க பார்த்தாலும் பிஜேபிக்கு ஆதரவாக தான் இங்க செயல்பட்டு இருக்காங்க. அதனால வரக்கூடிய தேர்தலில் நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க. இதை பத்தியெல்லாம் வந்து அவங்க கூட்டணியில் இருக்கிற முஸ்லீம் லீக்கோ தமுமுகவோ யாரும் கண்டுக்கல. இன்னைக்கு நம்ம கூட்டணியில் இருக்கிற எஸ்டிபி மட்டும் தான் தட்டிக்குது. உங்களுக்கு எப்பவுமே அரணாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் இருக்குன்றது புரிந்து கொண்டு வருகின்ற தேர்தலில் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் இந்த தொகுதியில் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு மேல் விஷயத்தில் அதிகமான வாக்குகளை வெற்றிடை செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.